மாண்புமிகு மனுநீதி சோழன்லாம் இந்த சோசியல் மீடியாவில் தான் இருக்காங்க. இந்த Shri போட்ட ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு இவங்க கொடுத்த ரியாக்ஷன் இருக்க, இப்போ நான் கூட ஒரு ஐம்பது அறுபது பேர் தீ குளிச்சு செத்துருவாங்களோன்னு நினச்சிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து நான் காப்பாற்றுறேன் ஒன்று, நான் என் வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிறேன், நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு பயங்கரமாக பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நடுவில் பூந்த எஸ்ஆர் பிரபுவையும் லோகேஷ் கனகராஜையும் போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. உள்ளபடியே நடந்தது என்னங்கிறது தெரியாமல் என்றைக்கோ அவர் போட்ட ஒரு ட்விட்டு, அதுவும் வந்து கொஞ்சம் தன்னிலை மறந்த நேரத்தில் போட்ட ஒரு ட்விட்டை தூக்கி இன்றைக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் சட்டையும் கிழி கிழின்னு கிழிச்சு விட்டாங்க. உள்ளே இறங்கி விசாரிக்கும் போது தான் தெரியுது. விசாரிக்கிறத விடுங்க, இன்னைக்கு Shri அப்படியே ரெக்கவர் ஆகி இங்கே திரும்பி வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதற்கு பெரும் காரணம் வந்து இந்த ரெண்டு பேரும் தான். ஆக்சுவலாக திட்டினவன் முழுக்க ஏதாவது ஒரு கல்லை தூக்கி வச்சானா அல்லது வந்து ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணானா ஒன்றுமே கிடையாது. திட்டிட்டு கதவை மூட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ப்ராசஸ் நடந்தது எவனுக்குமே தெரியாது. இப்போது ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்தின் உண்மைத்தன்மை அறியாமல் ஒரு ரெண்டு பேரை தூக்கில் தொங்க விடுறது எவ்வளோ பெரிய அநாகரிகங்கிறது எவனுக்குமே புரியல. எல்லாம் உச்சநீதிமன்ற நீதிபதியாக மாறிடுறான். உட்காந்துட்டு அவனை தூக்கி அதில் போடு, இவனை தூக்கி இதில் போடு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளையாக Lokesh Kanagaraj வந்து இவ்வளவு வேலை பளுவிலையும் ஒரு பக்கம் வந்து Coolie படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அவரே நடிப்பதற்கான ஒரு வேலை ஒன்று போயிட்டுருக்கு, ஒரு ஒரு ஃபிலிம் ஒன்று பண்ண போகிறார். ஸோ அதுக்காக கொஞ்ச நேரம். ஸோ இப்படி ஏகப்பட்ட இடிபாடுகளுக்கு நடுவில் அவர் வந்து ஸ்ரீக்காக ஒரு பெரிய முயற்சியை எடுத்திருக்கிறாரு. அந்த முயற்சியின் விளைவாக தான் இன்றைக்கி Shri வந்து அந்த இடத்தை கண்டறிந்து காப்பாற்றப்பட்டிருக்கார். இதற்கு ஸ்ரீயினுடைய நண்பர்கள் பெரிய அளவில் உதவி பண்ணியிருக்காங்க, ஸ்ரீயோட தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. பட் அவர் யார் போனையும் எடுக்கலை, அது வேறு. பட் அந்த இடத்தை கண்டுபிடிப்பதற்கு இவர்களும் ஒரு பெரிய பங்காற்றிருக்காங்க. அதான் நண்பன் வந்து கஷ்டத்தில் இருக்கும் பொழுது விட்டுட்டு போகிறது சரியில்லை அப்படின்னு உணர்ந்த கூட்டமாக இது இருக்குது. இதை வந்து நம்ம இன்றைக்கி வாழ்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இது புரியாமல் பல பேர் வந்து ஏன் இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு நமக்கு புரியவே இல்லை. அநேகமாக அந்த வீடியோ வெளியாகி இருக்கிற இந்த நேரத்தில் Shri வந்து சிகிச்சையில் இருப்பார். அவரை டெல்லியிலேருந்து இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. டெல்லியிலேருந்து புறப்படுவதற்கு முன்னாடி அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் முறையாக போய் பதிவு பண்ணி, நல்ல வேளையாக தமிழில் இவர் வந்து ஒரு நடிகருங்கிறது அங்கே உள்ள பல பேருக்கு தெரியாமல் போனது நல்ல விஷயம். ஒருவேளை தெரிஞ்சிருந்தால் மொத்த கேமராவும் அங்கே போய் நின்று அது ஒரு பெரிய கலவரமாக மாறி இருக்கும். அப்புறம் அங்கேருந்து சாலை மார்க்கமாகவே அவரை கூப்பிட்டு வந்து நல்ல வேளையாக சென்னைக்கு வரலை. வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அது ஒரு பெரிய கலைபுரமான செய்தியாக மாதிரி இருக்கும். மீட்கப்பட்டார் Sri அப்படின்னு போட்டு மொத்த பேரும் Sri கண்ணு காது மூக்கு வாய் எல்லாத்தையும் க்ளோஸ்அப்பில் எடுத்து போட்டிருப்பாங்க. அவங்க அப்படியே பெங்களூருக்கு போயிட்டாங்க. Sri முற்றிலும் குணமடைந்த பிறகு தான் அவங்க சென்னைக்கு திரும்புவாங்க. இதுதான் அவங்களுடைய பிளான். இந்த ப்ராசஸில் கொஞ்சம் முக்கியமாக இருந்தவர் வந்து Vidhu Ayyanna. யார் இவர் அப்படின்னா மாவீரன் படத்தினுடைய ஒளிப்பதிவாளர். அவர் வந்து ஸ்ரீயோட நெருங்கிய நண்பராக இருந்திருக்காரு. அவரும் வந்து போய் ஸ்ரீயை கன்வின்ஸ் பண்ணி அவரை கூட்டு வர்றதில்ல அவருக்கும் ஒரு பெரும் பங்கு இருந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் Sri மீட்கப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். Sri கடைசியாக போட்ட வீடியோவில் அவர் ரொம்ப நிதானமாக அழகாக பேசியிருக்காரு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கமெண்ட்டு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, என் சொத்துல பாதியை உனக்கு எழுதி வச்சிடுறேங்கிற அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. தலை நான் இருக்கேன், நீ வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் போடுறாங்க. ஒரு வகையில் இந்த மாதிரி தன்னம்பிக்கை கொடுக்கறது நல்ல விஷயந்தான். ஆனால் ஏதோ கடமையன்னு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு கதவை மூட்டு போகிறது வந்து எப்படி பார்க்குறதுன்னு எனக்கு தெரியல. இப்படி தான் ஓவியான்னு ஒரு நடிகை பிக் பாஸில் போய் அங்கே ஓவியாவினுடைய அந்த செயல்பாடுகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்குறவங்களுக்கு. அடடா, இந்த பெண் வந்து எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எல்லா விஷயத்தையும் எடுத்துக்குது, எவ்வளோ கேஷுவலாக சிரித்தபடி இருக்குது, எவ்வளோ ஒரு தாய்மை உணர்வு அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது அப்படின்லாம் பயங்கரமாக கொண்டாடினாங்க. குறுகிய காலத்திலேயே மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் oviya. அந்த ஓவியாவுக்கு பிக் பாஸ்லேருந்து வெளியேறும்பொழுது நிகழ்ந்த சில சம்பவங்கள் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாடே கொந்தளிச்சு போச்சு. அப்பையும் இதே அரக்கணுங்க வந்து உன் நீ வந்து அப்படி இப்படி oviya ஆர்மின்னு ஒன்று உருவாக்கிட்டாங்க. அது ஏதோ காஷ்மீரில் துப்பாக்கி தூக்கி நிற்கிற மாதிரி oviya ஆர்மியில் இருக்கங்கிறதே ஒரு பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் பார்த்துக்கிறேன், நீ வந்தால் வெளியில் வந்தால் நீ தான் இன்னொரு நயன்தாராங்கிற ரேஞ்சில் பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னே தெரில. oviya எங்கே இருக்காங்க, இவனுங்க எங்கே இருக்கானுங்க, இவ்வளவு வாசிப்பு எதுக்குடாங்கிற அளவுக்கு சூழல் இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்த்தோம், ஒருத்தர் இப்படி ஆயிட்டாரா ரைட்டு, அது ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு கடந்து போகிறது வேறு. அதில் சம்பந்தம் இல்லாமல் ஒரு ரெண்டு பேரை கொண்டு வந்து வச்சு துவ துவன்னு துவைச்சி அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த ட்வீட்டை பார்த்தாங்கன்னா என்னடா நம்மளை இப்படிலாம் திட்டி வச்சுருக்காங்கங்கிற அளவுக்கு திட்டி தீர்த்து கடைசியில் போய் படுத்துட்டாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை இங்கே கொண்டு வந்தது யாருன்னா இவங்க தான். அப்போது இந்த திட்டுறவனுங்க இந்த திட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து திட்ட வேணாமா? நம்ம பங்கு இதில் என்ன இருக்குது? இப்போ திட்டுறமே, நம்ம இதில் என்ன பங்கு எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. நீ திட்டு, அவ்வளோ உரிமையும் உனக்கு இருக்குது. ஏன்னா நீ இதை உட்காந்து பார்க்குற, நீ திட்டுறதுக்கான உரிமையும் உனக்கு இருக்குது. ஆனால் இதனுடைய உண்மைத்தன்மை தெரிந்த பிறகு நீ குறைந்தபட்சம் சோசியல் மீடியாவில் வந்து ஐயா சாமி உங்கள் ரெண்டு பேரையும் நான் இவ்வளோ கேவலமாக திட்டிட்டேன், என்னை மன்னிச்சுக்கன்னு எத்தனை பேர் போட்டான்?
போடவே மாட்டாங்க. அப்போ என்ன நோக்கம்னா, எங்கேயாவது ஒரு வீட்டு வாசலில் கோலம் போட்டு வச்சுருந்தா அங்கே போய் வாந்தி எடுக்கிறது தான் நோக்கம். இப்படி ஒரு கூட்டம் தெரியுது. இந்த கூட்டத்துக்கு மத்தியில் Sri வந்து பொழைச்சி வெளியில் வந்துட்டார். இவருக்கு oviya வுக்கு ஏற்பட்ட கதி நேராமல் இருக்கணும். அதுதான் இப்போ நான் சொல்ல வர்ற விஷயம். அதுதான் இன்றைக்கி சொ Lokesh Kanagaraj உம் எஸ்ஆர் பிரபுவும் அந்த கேமராமேன் சொன்ன இவரும் எல்லாருமே சேர்ந்து அவருடைய நண்பர்கள் வட்டாரமும் சேர்ந்து அவர் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இதற்கப்புறம் அவருக்கு ஒரு மிக உயர்ந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் இவர்களுக்கு இருக்குது. ரொம்ப முக்கியமாக Lokesh Kanagaraj உக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி தமிழ் சினிமாவில் டாப்பில் இருக்கிறவர் அவர் தான். நாளைக்கு ஒரு படம் அவர் எடுக்கும் பொழுது அந்த படத்தில் ஸ்ரீக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டரை கொடுத்து மெல்ல அவரை மீட்டு வந்துட்டாருன்னா நல்லாயிருக்கும். ஆனால் Sri வந்து அதற்கு ஒத்துக்கணும். ஏன்னா அவர் அண்மை காலமாக, அதாவது ஒரு அந்த கடைசி படத்துலேருந்து தலைமறைவான காலத்துலேருந்து நான் சொல்கிறேன். அப்போ அவருடைய நோக்கம் என்னவாக இருந்ததுன்னா, நான் ஒரு டைரக்டர் ஆகணும், நான் வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்டை எழுதி வச்சுருக்கேன், அதை படமாக்கணுங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்துச்சு. இன்றைக்கி சினிமாவில் ஒரு இயக்குனர் ஆகணுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நடிக்கிறதுங்கிறது யாரோ ஒரு நண்பர் உதவி செய்வார், நடிச்சிடலாம், அப்படியே லைஃப் போயிடும். ஆனால் ஒரு ஹீரோவை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி அவருக்கான ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணி அதற்கப்புறம் ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணி ஸோ அது ஓடி இவ்வளவு ரிஸ்க்கு அது உள்ளே இருக்குது. இப்போ Lokesh Kanagaraj எல்லாம் அப்படியே டக்கு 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 டக்குன்னு பாராசூட்டில் ஏறி இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்துட்டார். இது எல்லாருக்கும் அமையுமான்னு தெரியாது. அப்போது நம்ம இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு நடுவில் ஜெயிச்சு, அதாவது நீங்கள் உடல்நலம் குணமடைந்து வர்றதே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். வந்துட்டீங்க. வந்த பிறகு இந்த லைஃப்பை வந்து ஒரு சீராக கொண்டு போகணும்னா அதற்கு Sri வந்து பெருமளவு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதே Lokesh Kanagaraj போன்றவர்கள், srprabhu போன்றவர்கள் அவருக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும். அது அப்படியே வந்தால் அவரை காப்பாற்றணும், அதோட நம்ம கடமை முடிந்ததுன்னு போகாமல் அவருக்கும் ஒரு நல்ல மேடையை அமைத்து கொடுக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. மாண்புமிகு மனுநீதி சோழர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்போ nazriya வை வந்து கம்பார்ட்மெண்ட்டில் ஏற்றிருக்காங்க, பார்த்து கவனமாக கொண்டு போய் இறக்கி விட்ருங்க. கண்டபடி என்னத்தையாவது சொல்லி அதுக்கு அவர் தான் காரணம் இவர் தான் காரணம்னு என்னத்தையாவது கிளப்பி விட்டு அவங்கள பிடிச்சி திட்டி கடைசியாக nazriya வந்து பொது மேடையில் கதறி அழ விட்டுறாதீங்க. அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துப்பாங்க.